அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வருவது உறுதியாயிடுச்சு. ஸோ சரவணராஜ் அப்படிங்கிறவர் 28ஆம் தேதி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக TNUSRB தரப்பிற்கு ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, ஸோ 2024ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா taluk SI, finger print SI, technical SI, அதே போல் கிரேட் 2 போலீஸ் இந்த பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. இதற்கான ரிப்ளை வந்து டிசம்பர் 15ஆம் தேதி, சாரி டிசம்பர் 13ஆம் தேதி சம்திங் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதற்கான வேகன்சி வந்து எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக சரவணராஜ் அப்படிங்கிறது வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து 2024ஆம் ஆண்டு பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். ஸோ நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ கொஸ்டின்ஸ் வந்து ஈஸி கிடையாது, ஈஸி தான். பட் அதில் வந்து மாடரேட்டான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியான கொஸ்டின்ஸ் இருக்கும்போது ஈஸியான கேள்விக்கு எல்லாருமே பதில் கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு 4-5 கொஸ்டின் இருக்கு இல்லையா, அந்த 5 கொஸ்டினில் யார் மேஜராக கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணி அந்த கொஸ்டினுக்கு வந்து ரைட் ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து கட் ஆஃப் மேலே போவாங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு மதிப்பெண்ணில் வந்து ஓவரால் கட் ஆஃபில் உள்ளே போக முடியாமல் வெளியே வந்தவங்களாம் எக்கச்சக்கமான பேர், ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அதனால் கொஸ்டின் வந்து ஈஸி அப்படிங்கிறத நினச்சிட்டு கடைசியாக படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்காதீங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து இவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் வருமா, 54 இருக்குது வருமா, 53 இருக்குது வருமா, நிறைய பேர் வந்து பார்டரில் இருந்துட்டு கொஸ்டின்ஸாக கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கட் ஆஃப் வந்து எனக்கு ஃபிசிக்கலில் வந்து செலக்ட் ஆகுவானா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கேட்கக்கூடாது. 70 கொஸ்டின் அப்படின்னா 65 கொஸ்டின் உங்களுக்கு ஈஸியாக வரலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5 கொஸ்டின் லாஸ்ட்டாக இருக்கு இல்லையா, அந்த 5 கொஸ்டினில் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் நீங்கள் கட் ஆஃப்குள்ளே வர முடியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து ஏறக்குறைய ஒரு 10,000 வேகன்சி சம்திங் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு மாணவருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த பதிவை முழுமையாக கேட்டிங்கன்னா உங்களுக்கான ஒரு தகவல், உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு வந்து கிடைச்சிரும். சரிங்களா? அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கொஸ்டின்ஸ் வந்திருக்கும். இப்போ வந்து 2023க்கான எக்ஸாம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு, நெக்ஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ 2023க்கான இப்போ முடிஞ்சது இல்லையா எக்ஸாம். ஸோ அதற்குண்டான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாகவே நடக்கும். ஏன்னா ஏப்ரல் மே அந்த டைமில் வந்து எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, அதனால் வந்து உங்களுக்கான ப்ராசஸ் வந்து அந்த ஏப்ரல் மேக்குள்ளேயே நீங்கள் ட்ரைனிங் பிஆர்எஸ்க்கு வந்து அனுப்பிடுவாங்க. அதுக்குள்ளேயே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும். ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம், அதாவது ஃபஸ்ட்டு ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடந்ததுலேருந்து ஷார்ப்பாக ஒன் மந்த் அப்படின்னா அடுத்த மாதத்தோட ஒரு 10லேருந்து 15ஆம் தேதி இதுக்குள்ளே உங்களுக்கு கட் ஆஃப் வந்து ஃபிசிக்கலுக்கான கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணதுலேருந்து ஒரு 15லேருந்து 20 நாள் இதுக்கு இடைப்பட்ட கேப் தான் இருக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஹால் டிக்கெட் அப்படின்னா ஃபிசிக்கலுக்கு உண்டான ஹால் டிக்கெட். கட் ஆஃப்லாம் யார் யார் கிளியர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான கட் ஆஃப் வந்து நிர்ணயிச்சு அவங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஹால் டிக்கெட் வச்சு அவங்க ஃபிசிக்கல் அட்டன் பண்ணுற மாதிரி வரும். ஓகே, அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் 10லேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு ஃபிசிக்கலாக நடந்து முடிஞ்சிடும். அதனால தான் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், ஒரு 56 57 இருந்தாலே வந்து கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, கூடவே எஸ்எஸ்சி ஜிடிக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கான நோட்டிஃபிகேஷன் போயிட்டுருக்கு, யாராவது அப்ளிகேஷன் போடலாம், அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ எஸ்எஸ்சி ஜிடி சம்மந்தப்பட்ட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன, எப்படி படிக்கணும், சிலபஸ் என்ன, எந்த டாபிக்கு மட்டும் நம்ம படித்தா கிளியர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி மெத்தட் எல்லாமே நம்ம தொடர்ச்சியாக யூடியூப்பில் கொடுத்துட்டு வருவோம். ஸோ ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓகே, எஸ்எஸ்சி ஜிடிக்கு வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஏன்னா 56 57 இருக்கிற மதிப்பெண் படிச்சிருக்கிற மாணவர்கள் பிசிக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஜிடிக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி ஜிடியிலேருந்து வரக்கூடிய ஃபிசிக்கல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எஸ்எஸ்சி ஜிடியில் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் மட்டும் தான் ரன்னிங் மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா, ரன்னிங் வந்து ஒரு 24 மினிட்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் 5 கிலோமீட்டர் நீங்கள் வந்து ஓடி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபிசிக்கலுக்கெல்லாம் எந்த ஒரு மதிப்பெண்ணும் இருக்காது. ரிட்டன் எக்ஸாமோட மார்க் தான் வந்து உங்களுக்கு கடைசி ஓவரால் அந்த இடத்துக்கு வரையும் உங்களோட ரிட்டன் எக்ஸாம் தான் இது வரும். ஸோ 1 மந்த் நடக்குது எக்ஸாம்னா உங்களுக்கு நார்மலைசேஷன் மார்க் வந்து வர மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு புரியும், இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அதை பற்றிலாம், சரிங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் 2024 பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் பிப்ரவரி சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து நிதி அந்தந்த விஷயத்துக்கெல்லாம் நிதி ஒதுக்குவாங்க இல்லையா? நிதி ஒதுக்கும் பொழுது காவல்துறைக்கு இவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குன்றதை அப்போது தான் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ ஏன்னா இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எக்ஸாம் அட்டன் பண்ண நம்ம பசங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க ஹால் சூப்பர்வைசரு, கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வந்து வேகன்சி வருது, எஸ்ஐக்கும் வருது, பிசிக்கும் வருது. எஸ்ஐக்கு வந்து 1000 அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா டெக்னிக்கல் எஸ்ஐ, ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐலாம் ரொம்ப காலம் கழிச்சு வரப்போகுது. ஸோ அதனால் சொல்லியிருக்காங்க. நான் அஃபீஷியலாக தான் சொல்கிறேன், எதுவுமே நம்ம ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சொல்லியிருக்காங்க, உண்மையாக சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு நியர் 10,000 வேகன்சி வருதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போதைக்கு விஷயம் கரெக்டாக இல்லைனாலையும், ஆனால் சூப்பர்வைசர் வந்து ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அலசர் புலசல் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க, இது அஃபீஷியலாகவும் இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷன் வருமா வராதான்ற சந்தேகத்தில் யாரும் ப்ரிப்பேர் பண்ணாமல் இருக்க வேண்டாம். கொஸ்டின் ஈஸியாக வந்தாலுமே அந்த 5 கொஸ்டினில் யார் நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து தொடர்ச்சியாக படிங்க, புரியுதுங்களா? இப்போ விட்டுட்டோம், நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிப்போம்னு சொல்லிட்டு வேறு எதுக்காவது ஒர்க்கு அந்த மாதிரி போயிட்டீங்கன்னா திரும்ப நீங்கள் படிக்கும்போது புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. இந்த இயரில் வந்து ரொம்ப குறைவான மதிப்பெண் எடுத்தவங்க யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த வயசில் வந்து அவன் ஊர் சுற்றிட்டு வேறு ஏதேதோ பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் வந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அது மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறதுக்கான இது இல்லை. உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் ஏதோ ஒரு போஸ்டிங் இருக்குது. அதனால் வந்து கண்டினியூவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. ஆர்டிஐ எக்ஸ்பிளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு 3 விஷயம் கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம்.
ஒரு 5 விதமான ஒரு இது கொடுத்துருக்காங்க. சரவணராஜ் அப்படிங்கிறவர் 28ஆம் தேதி வந்து ஆர்டிஐக்கு அப்ளை பண்ணி அவர் அந்த ஆர்டிஐ வந்து சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்துக்கு வந்து 29ஆம் தேதி வந்து போயிருக்கு. ஓகேவா? ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் போல் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்திற்கு 2024ஓட இயர் பிளான், ஆனுவல் பிளானர் இருக்கு இல்லையா, டிஎன்பிஎஸ்சிலாம் ரிலீஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி யூஎஸ்ஆர்பிக்கும் இருக்கான்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. ஸோ தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் வந்து 2024 இயர் பிளான் வந்து உள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஸோ அதனால் வந்து இதுக்குமே ஆனுவல் பிளானர் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து ஆர்டிஐ வந்து ரிப்ளை பண்ணியிருக்கு. ஸோ அடுத்து வந்து அப்படி இருக்கும் பட்சத்தில் 2024 ஆண்டுக்கான அறிவிப்பு என்ன? அதாவது ஒருங்கிணைந்த தேர்வு, அடுத்து பொதுத் தேர்வு, சார்பு ஆய்வாளர் தேர்வு, தொழில்நுட்பம், டெக்னிக்கல். ஸோ அதனால் வந்து பிசிக்கும் இருக்குது, எஸ்ஐக்கும் இருக்குது, எஸ்ஐயில் டெக்னிக்கல் இருக்குது, ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது. மூணாவது பாருங்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, சிறைத்துறை ஆகிய பணிகளுக்கு காலி பணியிடங்கள் என்ன? ஸோ இவர் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காரு. ஸோ காலி பணியிடங்கள் குறித்த விவரம் வந்து இவ்வாரியம் மூலமாக வெளியிடப்படும். தேர்வுக்கான அறிவிக்கை வந்து நோட்டிஃபிகேஷன் மற்றும் நோட்டிஃபிகேஷன் மூலியமாகவும் ப்ளஸ் வந்து தகவல் சிற்றேடு இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சர் அதில் வந்து தெரிவிக்கப்படும் சொல்கிறாங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா அவங்களோட TNUSRB வெப்சைட்டில் ப்ரௌச்சர் அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்து அவங்க அப்டேட் பண்ணுவோம், தெரிவிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து வந்து பாருங்கள், சார்பு ஆய்வாளர் தொழில்நுட்பம் சம்பந்தமாக அல்லது பிற கல்வி தகுதி தொடர்பு சேர்ப்பதற்காக அரசிற்கு ஏதாவது ப்ரொபோசல் அனுப்பியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. சார்பு ஆய்வாளர் தொழில்நுட்பம், அதாவது டெக்னிக்கல் எஸ்ஐ தேர்வில் கல்வி தகுதி தொடர்பாக தமிழக அரசிற்கு கருத்துரு வந்து அனுப்பப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் வைக்கலாம், எந்த மாதிரியான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், செலெக்ஷன் எப்படி, அந்த மாதிரியான விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசு கிட்ட கேட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது பாருங்க, சட்டமன்றத்தில் 2023ஆம் ஆண்டுக்கான சார்பு ஆய்வாளர் கைரேகை பிரிவு ஃபிங்கர் பிரிண்ட் சார்பு ஆய்வாளர் தொழில்நுட்பம் டெக்னிக்கல் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இது நாள் வரை ஏன் அதற்கான அறிவிப்புகள் வரவில்லைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு கொஸ்டின். அதுக்கு வந்து ஆர்டி ரிப்ளை வந்து தமிழக அரசிடமிருந்து ஆணை கிடைக்க பெற்றவுடன் இவ்வாரியத்தில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு அறிவிக்கை வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ ஆர்டி ரிப்ளையில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கும் டெக்னிக்கல் எஸ்ஐக்கும் கிரேட் 2 போலீஸ்க்கும் வந்து கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது TNUSRBயோட அஃபீஷியல் வெப்சைட் ப்ரௌச்சரில் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஆனுவல் பிளானர் வந்து டிஎன்பிஎஸ்சி மாதிரி நாங்களும் வச்சிருக்கிறோம், அது எல்லாமே நாங்கள் ப்ரௌச்சரில் அப்டேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சி எவ்வளோ வருன்றதை பற்றி சொல்லலை. ஸோ வேகன்சி கண்டிப்பாக நியர் 10,000 வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருங்க. இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் கண்டிப்பாக கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த 2023 பிசியில் குறைவான மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா அடுத்த இயருக்கு வந்து இப்போலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரூஃப் வந்து இந்த வீடியோ பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷன் வருது, அடுத்த இயர் வந்து நல்லா பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவேட் ஆகி அவர் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் வீடியோ பதிவு அவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.